முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஐப்பசி மாதம் 26ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 நவம்பர் மாதம் 12ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். அதை ரகசியமாக செய்து முடிப்பீர்கள். யாரிடமும் சொல்ல மாட்டீர்கள். எல்லாமே ஒரு அமுக்கமாக இருந்து காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய நாள் என்று உங்களுக்கு. உறவினர்கள், தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாக இருப்பார்கள். குழந்தைகளுடைய செயல் திறமைகள் உங்களுக்கு பேரு புகழையும் பெற்றுத்தரும். உங்களுடைய திறமைகளுக்கும் திட்டங்களுக்கும் ஒரு மரியாதை கிடைக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் சகோதரர்கள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் சில ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பிற்பகுதியில் காண முடிகிறது. வாழ்க்கை துணை ஆதிக்கம் அதிகமாக இருந்தாலும் அவருடைய அனுகூலமும் ஆதரவும் உங்களுக்கு கிடைப்பதால் அவரை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், எடுக்கின்ற முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை எல்லாம் தெளிவாக திட்டமிட்டு துரிதமாக செயல்படுத்தி நண்பர்கள் உதவியுடன் வெற்றிகரமாக செயல்படுத்தி மகிழ்ச்சி அடைவீர்கள். அக்கம் பக்கத்தினரால் விரயங்கள் ஏற்படும். போட்டி பந்தயங்கள் வெற்றி கிடைக்கும். நல்ல தகவல்கள் தேடி வரும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் பிரச்சனைகள் வரும் என்பதால் இன்று ஒத்தி போடவும். பெண்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். சகோதரர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமைத்தன்மை அதிகமாக இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயம் இருப்பதால் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மிதுனம், என்ற பேச்சில் நிதானம் தேவை. உங்களுடைய அனுபவமான பேச்சும் ஒரு கனிவான பேச்சும் ஒரு மரியாதையான பேச்சாக இருந்தாலும் கூட உங்கள் பேச்சில் தவறாக புரிந்து கொண்டு சில விஷயங்கள் உங்களுக்கு எதிராகவும் விமர்சனங்களாகவும் பிரச்சனைகளாகவும் வர வாய்ப்பு இருக்கிறது. பேச்சில் அவசரம் காட்டாமல் நிதானமாக நிறுத்தி ஆலோசித்து பேசுவது நல்லது. நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. அரசு விஷயங்களை எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதரன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணப்புழக்கம் தனவரவு நன்றாக இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் நன்றாக இருக்கிறது.
திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். வம்பு வழக்குகளில் முடிவுகள் கிடைக்காமல் இழுபறி நிலை இன்னும் ஏற்படும். தொழிலில் உங்களை தனித்துவமாக செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள என்று ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம், புதிய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பார்கள். பணவரவு தனவரவு உங்களை தேடி வரும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து நீங்கும். உறவினர்கள் ஆளுமை அதிகரித்து காணப்படுவதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்ப்பவும். பெண் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சகோதரர் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை தவிர்க்கவும். தொழில் செய்யும் இடத்தில் அதிகாரிகள் ஆதரவும் அதிர்ஷ்டமும் கை கொடுக்கும். ஆகவே அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பேண வேண்டும். மேலும் அவர்கள் குடும்பத்திற்கும் தொழிலுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம், என்னதான் திட்டமிட்டாலும் திறமையாக செயல்பட்டாலும் தேவையற்ற செலவுகளையும் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற செயல்பாடுகளை தவிர்த்தால்தான் என்று தொழிலில் உங்களுக்கு ஏற்படும் எதிர்ப்புகள், மறைமுக பிரச்சனைகள், விமர்சனங்களை எல்லாம் தவிர்க்க முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி ஏற்படும். பெண்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும் என்பதால் கவனமும் கண்ணியமும் தேவைப்படுகிறது. தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கன்னி, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை துரிதமாக செயல்படுத்தாமல் நிதானமாகவும் திட்டமிட்டு செயல்படுத்தினால் உங்களுக்கு வெற்றிகள் தானாக குவியும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு வெற்றியையும் பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். குடும்பத்தில் கண்டிப்பும் கராரையும் குறைத்து கொண்டால் குடும்பம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். பணியில் வேலை அழுத்தங்கள், வேலை சுமைகள், எதிர்ப்புகள், பிரச்சனைகள் என்று சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கிறது. அவற்றையெல்லாம் நீங்கள் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் குடும்பத்திலும் தொழிலிலும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும்.
துலாம், பேசி பேசி அந்த காரியத்தை சாதிப்பீர்கள். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும். உங்களுடைய பேச்சு ஒரு நட்புத்தன்மையோடும் ஒரு அதிகாரத்தோரணையோடு இருந்தாலும் அவற்றால் உங்களுடைய காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்வீர்கள். நீங்கள் நினைத்த மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். பணவரவு, தனவரவு, பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். நீங்கள் விரும்பிய மாற்றங்களை செய்து மகிழ்வீர்கள். விரும்பிய பயணங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். சகோதரி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைந்து அதை வரலாற்று சாதனை படைப்பீர்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதங்களை தவிர்த்தால் நன்றாக இருக்கும். அவர்கள் உங்கள் சொல்படி கேட்கிறார்கள் என்பதற்காக நீங்கள் அவர்களை அடிமையாக நடத்த வேண்டாம். அவ்வாறு நடத்தாமல் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். விருச்சிகம், சுய நம்பிக்கை, தன்னம்பிக்கை, சுய சிந்தனைகள் அதிகரிக்கும். சுயதொழில் செல்பவர்கள் நல்ல லாப வருமானங்களை சந்திப்பார்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். தாய் தாய் வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். அவர்களால் பேரும் புகழும் பெறுவீர்கள். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழில் இலக்குகள் எளிதில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை புரிவீர்கள். தந்தை வழி தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் அலைச்சல்களை தரும் என்பதால் அது இன்று ஒத்திப்போடவும். பெண்களால் உங்களுக்கு அலைச்சலும் பிரச்சனைகளும் ஏற்படும் என்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் செலவுகள் அதிகம் வரும் என்பதால் அவர்களிடம் நிச்சயமாக பேசி விரயங்களை சுப விரயங்களாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். தனுசு, நீண்ட நாட்களாக இருந்த வந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்று வெளிச்சத்திற்கு வந்து சரியாகிக் கொள்ளும். மறைமுக எதிர்ப்புகள் அதையெல்லாம் இன்று சமாளிப்பீர்கள். நீங்கள் தேவையான வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்தால் அதற்கு வரக்கூடிய எதிர்ப்புகளை இன்று சரி செய்து அந்த மாற்றங்களை நடைமுறைப்படுத்துவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் எல்லாம் தேவைப்படுகிறது. குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் திட்டங்கள் திறமைகளுக்கு மரியாதை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரித்து தரும். நண்பர்களுக்காகவும் சகோதரர்களுக்காகவும் சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு செலவுகளை இழுத்து விட்டாலும் அவர்கள் உங்களுடைய மனமறிந்து நடப்பதால் இன்று நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருப்பீர்கள்.
மகரம், தெளிவாக திட்டமிட்டு லாப வருமானங்களை அதிகரிப்பீர்கள். இன்று உங்களுடைய சிந்தனை உள்ளம் லாபத்தை வருமானத்தை அதிகரிக்கும் என்பதிலே இருக்கும், அல்லது பொருளாதார வளர்ச்சியை எவ்வாறு மேம்படுத்துவது என்பதற்கு இருக்கும். அதுக்கேற்றபடி பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும், தனவரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். நல்ல தகவல் வருவதற்கு தாமதமாகும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசனங்களை எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்கள் சகோதரர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய அந்தஸ்தும் செல்வாக்கும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், வேலையில் அழுத்தங்கள் ஏற்படும், பணிசுமை கூடும். அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் தான் காரணமாக இருக்கும். ஆகவே இன்று புதிய முயற்சிகள் புதிய மாற்றங்களை எல்லாம் தவிர்த்து கொள்ளவும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்டிப்பு, வழிகாட்டுதல் எல்லாம் தேவைப்படுகிறது. குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசினங்களில் அதிர்ஷ்டத்தால் காரியங்கள் சித்தியாகும். சகோதரர் நண்பர்களுடைய செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகள் கூட தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் அவர்களிடம் மனம் கோணாதபடி நடந்து கொள்வது உங்களுக்கு இந்த நாளை இனிய நாளாய் மாற்றிக் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மீனம், நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களாக இருக்கும். அது உங்களுடைய விருப்பங்களாக இருக்கும். அது உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றுவதால் மட்டுமே உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகிறது. உங்களோட அதிர்ஷ்டம் கைகொடுக்கும். அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். மேலும் நீங்கள் அந்த விருப்பங்களை நிறைவேற்றுவதில் ஒரு துரிதமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் அதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆக மொத்தத்தில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள் இந்த நாள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களை ஒத்தி போடுவது நல்லது. நண்பர்கள் சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சித்தப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கினால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதரவும் கிடைக்கும்போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். எந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாளாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை தட்டினீங்கன்னா அலைபேசியின் முகப்பு திரையில் இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் தேடாமலாகவே உங்களுக்கு வந்து தரிசனம் செய்யும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.